Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களில் நிறைய கிரகங்களால் நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படும். நவக்கிரகங்களால் சொல்லப்படுமா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியமாக கேட்டிங்கன்னா உண்மை அதுதான். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். ஒவ்வொரு நாளுமே நவக்கிரகங்கள் நமக்கு எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு நன்மையும் தீமையும் நடைபெறும். அந்த வகையில் நவக்கிரகங்களுடைய சேர்க்கை ஜனவரி இருபத்தி ஐந்துக்கு மேலே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பவர்ஃபுல்லாக தை மாதத்தில் இருக்க போகுது. எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்க போகுதுன்னா சிவன்மலை உத்தரவுக்கு இணையாக இருக்க போகுது. அந்த உத்தரவுக்கு இணையாக ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அவங்க கணிச்சதை தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்குமே டெய்லியும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜனவரி இருபத்தி ஐந்துக்கு மேலே கிரக நிலைகளால் உங்கள் ராசிக்கு இதுதான் நடக்கும் என்று சில விஷயங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ சிவன்மலை உத்தரவுன்னு சொன்னல, அது என்னங்கிறதையும் சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்குங்க. சிவன்மலை அப்படிங்கிறது காங்கேயத்துக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு மலை. இங்கு முருகர் பெருமான் கோவில் கொண்டிருக்கிறாரு. கொண்டிருக்கிற இடமெல்லாம் முருகன் இருப்பார் அப்படிங்கிறதுக்கேற்ப இங்கேயும் முருகன் தான் இருக்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய முருகன் நடத்தக்கூடிய அதிசயம் என்னன்னா சில உத்தரவுகளை வந்து கொடுப்பாரு. அதாவது இந்த பொருள் வைத்து வழிபாடு செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி அவரே உத்தரவு கொடுப்பாரு. அப்படி அவர் சொன்ன அந்த பொருளானது சிவன்மலையில் ஒரு கண்ணாடி பெட்டியில் வைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்படும். இது ஏன் அப்படி செய்யப்படுது, இந்த பொருள் வைக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகன் சொல்லக்கூடிய அந்த பொருள் வைத்து வழிபாடு செய்யப்படுதுல்ல, அப்போதைக்கு அந்த பொருளால் தான் சமுதாயத்தில் தாக்கம் ஏற்படும். அது நல்ல விதமாகவும் இருக்கலாம், கெட்ட விதமாகவும் இருக்கலாம். ஸோ முருகன் சொல்கிறக்கூடிய அந்த பொருள் நமக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மை தீமையை கொடுக்கும். அதே போல தான் நவக்கிரகங்களால் நன்மையும் தீமையும் ஏற்படும். அதனோட அடிப்படையில் ஜனவரி இருபத்தி ஐந்துக்கு மேலே தையில கூடியிருக்கக்கூடிய கிரக நிலைகளால் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தெளிவாக பலன்களை வந்து நோட் பண்ணுங்கள். மீனராசி ஃபஸ்ட்டு புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. குருவருள் பெற்று பிறருக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு கரெக்டாக ஜனவரி இருபத்தி ஐந்துக்கு மேலே யோகமான நாட்களாக இருக்க போது. கடந்த கால நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். அலுவலக பணியில் நெருக்கடிகள் சந்தித்து வந்த உங்களுக்கு இனி நிம்மதி உண்டாகும். பணப்புழக்கம் ஆக்சுவலி அதிகரிக்கும். விரயஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வர்றதுனால மறுபக்கம் செலவு உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய வாகனம், புதிய இடம் வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் உங்கள் வாழ்வில் நன்மைகள் நடக்கிற மாதிரி கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. வியாபார தொழிலில் முன்னேற்றமானது உண்டாகும். வேலை தேடி வந்த உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு தகுதியான வேலை கிடைக்கும். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். புதன் சாதகமாக சஞ்சாரம் செய்கிறதுனால உங்கள் திறமையை வெளிப்படுத்தினீங்கன்னா பாராட்டு கிடைக்கும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். கேட்டிருந்த இடத்திலிருந்து பணம் வரும். உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவோடு இருப்பாங்க. நினைத்த வேலைகளை நினைத்தபடி நினைத்து கொள்ளக்கூடிய நிலை உண்டாகும். அதாவது நினைத்த வேலைகளை நினைத்தபடி நீங்கள் நடத்தி கொள்ளக்கூடிய நிலை உங்களுக்கு சாதகமாக உண்டாகும். அப்புறம் ஜென்ம ராசிக்குள் ராகு சஞ்சாரம் செய்யும்போது நட்புகளுடைய போக்கு உங்களை சங்கடப்படுத்தும். சில நண்பர்கள் உங்களை தவறான பாதைக்கு அழைக்கலாம். அதனால் நீங்கள் அவங்கக்கிட்ட உஷாராக இருங்க. பின்விளைவுகள், குடும்பம், உங்கள் சுயகௌரவம் போன்றவற்றை யோசித்து கவனமாக செயல்படுவது நன்மையாக இருக்கும். அப்புறம் மாணவர்கள் நீங்கள் படிப்பில் அக்கறையோடு இருக்கணும். இருந்தாலும் ஆசிரியர்களுடைய ஆலோசனை நன்மைகளை உண்டாக்கும். உழைப்பாளர்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். கலைஞர்கள் உங்களுடைய கனவு நனவாகும். அரசியலில் உங்கள் நிலை உயரும். வயதானவர்கள் உங்கள் உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீனராசி புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்போ நான் சொல்லப்பட்ட இந்த பலன் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இதற்கேற்ப இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்க நடந்துக்குங்க. நெக்ஸ்ட்டு உத்திராடதியில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எந்த ஒன்றிலும் நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரக்கூடிய உங்களுக்கு ஜனவரி இருபத்தி ஐந்துக்கு மேலே நன்மைகள் உண்டாகிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. உங்கள் நட்சத்திரநாதனும் உங்கள் ராசிக்கு லாபாதிபதியும் விரையாதிபதியுமான சனி பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. அவருடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாவது இடத்துல பதியுது. இதனால் உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். ஆரோக்கியமாக செயல்பட தொடங்குவீங்க. வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டிகள், பிரச்சனைகள், தடைகள் விலகும். இழுப்பறியாக இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். இருந்தாலும் குடும்பஸ்தானத்தில் சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நன்மையாக இருக்கும். ஏழாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது நட்புகள் வழியே உங்கள் கௌரவத்திற்கு பாதகத்தை உண்டாக்கலாம். அதனால் எச்சரிக்கை அவசியம். யாரை நம்பி எந்த ஒரு செயலையும் இந்த நேரத்தில் ஈடுபட வேண்டாம். அது உங்களுக்கு எதிர்மறையாக மாறும். ஜென்ம ராசிக்குள் ராகு சஞ்சரித்து வர்றதுனால ஆசைகள் அதிகரிக்கும். அதை கட்டுப்படுத்துவதன் வழியாக எதிர்காலம் உங்களுக்கு யோகமானதாக நிம்மதியானதாக இருக்கும். அப்புறம் இந்த டைம் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சாரம் செய்கிறதுனால பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். சந்தோஷமாக இருந்திடக்கூடிய சூழல் அதிகரிக்கும். ஒரு சிலர்லாம் புதிய வாகனம் வாங்குவீங்க. ஒரு சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீங்க. ஒரு சிலர் இருக்கக்கூடிய வீட்டை உங்கள் ரசனைக்கேற்ப மாற்றம் செய்வீங்க. இந்த மாதிரியான இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். லாபஸ்தானத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்கிறதுனால உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு யோகமான பலன் ஏற்படும். எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கும். வியாபாரக்காரர்களுக்கு வருமானம் கூடும். பணப்பழக்கம் அதிகரிக்கும். உழைப்பாளர் நிலை உயரும். உங்களுக்கு மாணவர்கள் நீங்கள் படிப்பில் மட்டும் அக்கறை வந்து இருக்கணும். வயதானவர்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி கிடைக்கும். மொத்தத்தில் உத்திராடதியில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்தான் ஜனவரி இருபத்தி ஐந்துக்கு மேலே கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு ரேவதியில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்க புத்தி சாதுரியத்தோடு வாழ்வில் முன்னேற்றம் அடைந்து வருவீங்க. உங்களுக்கு இந்த ஜனவரி இருபத்தி ஐந்துக்கு மேலே நன்மைகள் உண்டாகும். ஆத்மகாரகன் சூரியன் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு சப்போர்ட் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால் தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகி விற்பனை அதிகரிக்கும். எதிர்பார்த்த லாபமானது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேன்மை அடையிற மாதிரி உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்க போகுது. அந்த சாதகமான சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் நினச்ச எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். அதாவது இப்போ ஒரு சின்னதாக ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசைப்பட்டால் கூட அந்த பொருள் வாங்கக்கூடிய கனவு உங்களுக்கு நனவாகும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஏதாவது ஒரு ஆல்டர் பண்ணும் அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணிங்கன்னா அதுவும் உங்களுக்கு நிறைவேறும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு நிறைவேறும். அப்புறம் சனி பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால அத்தியாவசிய செலவுகளுக்கு கையிருப்பு கரையும், அது ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் புதிய இடம் வாகனம் என்று நீங்கள் வாங்க செய்யக்கூடிய முயற்சி வெற்றியாகும். உங்கள் நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்து வந்த உங்கள் கனவு அதற்குரிய அனுமதியெல்லாம் இப்போ கிடைக்கும். அப்புறம் ஜென்ம ராசிக்குள்ள ராகு சஞ்சாரம் செய்கிறதுனால உங்கள் ஆசைகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைவேறும். அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு நீங்கள் தவறான வழியில் செல்லக்கூடிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதனால இந்த டைம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக செயல்படுவது நல்லது.
தவறான நண்பர்களை விட்டு விலகுவது உங்களுக்கு நன்மை உண்டாகும். குடும்பத்திலையும் நிம்மதியான நிலை ஏற்பட நீங்கள் இதை பண்ணி தான் ஆகணும். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணையுடைய ஆலோசனைகளை ஏற்று செயல்படுங்க. அப்போ தான் வீண் பிரச்சனைகளுக்கு இடமில்லாமல் போகும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை கூட்டணும். பணியாளர்கள் உங்கள் நிலை உயரும். சிறு வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். கலைஞர்களுக்கும் வியாபாரக்காரர்களுக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். மொத்தத்தில் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் ரேவதியில் பிறந்த மீன ராசிக்கு. ஸோ இதுதாங்க பலன்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை வந்து மீன ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மீன ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank.